அனைவருக்கும் வணக்கம். Superstar Rajinikanth அவர்கள் ஆர் எம் வீரப்பனுடைய அந்த முதலாம் ஆண்டு நினைவு நாளில் பங்கேற்று பேசப்போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை நேற்று நான் சொல்லியிருந்தேன். அந்த நிகழ்ச்சி என்னைக்கு நடக்குதுங்கிறது உறுதியாக தெரியாத நிலையில் நேற்று ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அதில் வந்து முதல்வரும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth உம் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று அந்த டாக்குமெண்ட்ரி, அந்த ஆவணப்படத்தை வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த நிகழ்ச்சிக்கான தேதி வந்து இன்னைக்கு இல்லை, அந்த தேதி இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. விரைவில், அதாவது மே மாத இறுதிக்குள் அல்லது மே மாதத்தில் ஒரு நாள் இந்த நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் விளக்கம் சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில் வந்து இந்த ஆவணப்படத்தில் Superstar Rajinikanth அவர்கள் பேசிய ஒரு பகுதி வந்து ஒரு கிளிம்ஸாக வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒரு சாம்பிள் மாதிரி, ஒரு ட்ரெய்லர் மாதிரி வந்து வெளியிட்டிருக்காங்க.
வந்து ஒரு மூணு நாலு பேருங்க. அதாவது வந்து Balachander sir, so sir, Ponjanachalam, R M V sir
அந்த ஆவணப்படத்துக்கு ஒரு ட்ரெய்லர் அப்படின்னு வச்சுக்கலாம். அதில் இரண்டரை நிமிஷம் Rajinikanth பேசின அந்த வீடியோ கிளிப் வந்து வெளியாகி இருக்குது. அது வெளியான வேகத்தில் மிக பரபரப்பாக பேசப்படுது. நான் முன்னே சொன்ன மாதிரி தான், இப்போ வந்து மிக பரபரப்பான சூழல் அரசியல் களத்தில். அந்த நேரத்தில் ஆர்எம்வி பற்றி Rajinikanth பேசுனா என்ன பேச முடியும்? அரசியல் தான் பேச முடியும். அரசியலை தாண்டி சினிமா பேசுகிறது கம்மி தான், அரசியல் தான் அதிகமாக பேச முடியும். ஏன்னா Rajinikanth உடன் அவ்வளவு தூரத்துக்கு அரசியலில் பயணித்திருப்பவர் ஆர் எம் வீரப்பன் அவர்கள். அதனால் அவர் அவர் அரசியல் பற்றி தான் இந்த ரெண்டரை நிமிஷம் பேசியிருக்கார். அதில் என்ன பேசியிருக்காருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு Rajinikanth அவர்கள் Badshah படத்தினுடைய நூறாவது நாள் விழாவில் அமைச்சராக இருந்த ஆர் எம் வீரப்பனை பக்கத்தில் வச்சுக்கிட்டே வந்து பேசினார். அப்படி பேசுனதுனால ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் அதுதான் Rajinikanth வந்து பேசுனது. ஆக்சுவலாக அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு Badshah விழாவுக்கு வந்து ஒரு செய்தியாளராக நான் போயிருக்கேன். அந்த நிகழ்ச்சியில் வந்து Rajinikanth பேசிய பேச்சு வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அவர் பேசினார். அதில் அப்போ வந்து ஆர் எம் வீரப்பன் அவர்கள் Jayalalithaa அமைச்சரவையில் அவர் ஒரு அமைச்சராக இருக்கார். இருந்தாலும் கூட அவரை வச்சுக்கிட்டே வந்து அந்த மேடையில் இதை பேசிட்டார். இப்போ இந்த இன்னைக்கு பேசின அந்த பேச்சில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து Jayalalithaa வை எதிர்க்கிறதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தது அன்னைக்கு. ஆனால் அந்த வெடிகுண்டு கலாச்சாரங்கிறத வந்து அமைச்சரை வச்சுட்டு நான் பேசியிருக்கக்கூடாது, அப்படி பேசுனது தப்பு தான். அதுக்காக வந்து நான் அடுத்த நாளே அவர்கிட்ட வந்து சாரி கேட்டு, நான் வேணா Jayalalithaa கிட்ட பேசி இந்த பிரச்சனையை சரி பண்ணி விடுட்டா அப்படின்னு சொல்லி கே கேட்டேன். அவர் வேணான்னு சொல்லிட்டாரு அப்படின்லாம் வந்து ரஜினி இந்த வீடியோவில் பேசியிருக்காரு. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
மாதிரி பண்ணி ஆயிடுச்சு, அதனால தான் ஆச்சுன்னு சொன்னால் அவர் வந்து ஒன்றுமே நடக்காத மாதிரி.
ஆக்சுவலாக அன்னைக்கு சூழ்நிலை என்ன? இப்போ ரஜினி சொல்கிறாரு, அவர் பேசியிருந்தால் ஆர் எம் வீரப்பன் மீண்டும் சேர்ந்திருப்பாரா அல்லது ஆர் எம் வீரப்பன் அதில் தொடர்றதுக்கு வாய்ப்பு இருந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூற்றி ஆறாம் வருஷம் வரைக்குமான காலக காலகட்டத்தில் மக்கள் வந்து உச்சகட்ட வெறுப்பில் இருந்தாங்க Jayalalithaa மேலே. அதுவும் குறிப்பாக முதல் மூணு வருஷத்துக்குள்ளேயே Jayalalithaa எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க. அவங்க எந்த அளவுக்கு சர்வாதிகாரி, எந்த அளவுக்கு மக்கள் மேலே அவங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை, அவங்க எந்த அளவுக்கு அதிகார போதையில் இருந்தாங்க, அப் அதையெல்லாம் வந்து அவங்க முதல் அந்த மூன்று ஆண்டுகளுக்குள்ளேயே வந்து நிரூபிச்சிட்டாங்க. இப்போ Rajinikanth குறிப்பிடுவது அந்த நான்காவது ஆண்டு. நான்காவது ஆண்டெல்லாம் வந்து எப்படா அந்த ஆட்சி ஒழியும் அப்படின்ற மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. இங்கே வந்து மாற்று ஏற்பாடுகளுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்தில் தான் Rajinikanth வந்து நரசிம்மராவை சந்திக்கிறாரு. அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவ் அவர் வந்து காங்கிரஸ் கட்சியை தனித்து நிற்க வைக்கணும், அதுக்கு முதல்வர் வேட்பாளரை Rajinikanth ஐ வைக்கணும், வச்சு வந்து நம்ம அந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணலாம், அந்த மைண்ட் செட்டில் நரசிம்மராவ் இருந்தார். அப்படி இல்லைன்னா விசப்பரிச்சை செய்ய மாட்டேன், எப்பயும் போல் Jayalalithaa கூட கூட்டணிக்கு போயிடுறேன் அப்படிங்கிற முடிவில் நரசிம்மராவ் இருந்தார். அது அந்த காலகட்டம் அப்படி இருந்தது. அப்புறம் இன்னொரு பக்கம் என்னென்னா, ஆர் எம் வீரப்பனுக்கே வந்து கட்சியில் அன்னைக்கு பெரிய மரியாதை இல்லை. ஏன்னா Jayalalithaa வந்து தனக்கு இணையான ஒரு பவர் சென்டர் உருவாகிறது என்றைக்குமே விரும்பலை. தான் தான் எல்லாம், தனக்கு அப்புறமா இருக்கிறவங்க அவ்வளோ பேர் அடிமைகளாக இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க விரும்பினாங்க. இதில் வந்து ஆர் எம் வீரப்பனை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த மாதிரி இருக்க தயாராக இல்லாதவர். ஏன்னா எம்ஜிஆர் காலத்தில் அவர் வந்து மிகப்பெரிய சக்தியாக இருந்தார். அதே போல் எம்ஜிஆருக்கு பிறகும் கூட வந்து அந்த ஜானகி அணியின் தனியாக பிரிஞ்சப்போ அந்த அணியில் அவர் தான் வந்து முதன்மையானவராக இருந்தார். அப்படி அவரே ஒரு பவர் சென்டர் தான். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் Jayalalithaa வுக்கு அடங்கி ஒடுங்கி அவருடைய காலடியில் விழுந்து கிடக்கிற மாதிரியான ஒரு தலைவராக இருக்க விரும்பலை, அதை தொடரலை. அந்த காலகட்டம் அது. அப்படி ஒரு சூழலில் தான் Badshah படம் வந்தது. Badshah படத்தை வந்து Jayalalithaa எவ்வளோ தூரத்துக்கு வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்கன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு. இவர் வந்து வெடிகுண்டு கலாச்சாரம் பற்றி பேசினார்ல, பேசி முடித்து அடுத்த நாளே ஆர் எம் வீரப்பனை பதவி விட்டு தூக்கிட்டாங்க அவங்க. தூக்கிட்ட பிறகு திரும்ப ஒரு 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 விழா, அதில் வந்து Jayalalithaa பேசுகிறாங்க. நான் வந்து நேற்று ஒரு படம் ஒன்று பார்த்தேன், தமிழ்நாட்டில் முன்னணி நடிகர் நடித்த படம், அது என்ன வெட்டும் குத்தும் ரத்த கலரியாக இருக்குது, இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு சொல்லிட்டு Badshah படத்தை கடுமையை எதிர்த்து பேசுனாங்க Jayalalithaa. அந்த கதையெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. ஸோ அப்படி ஒரு சூழல் அன்னைக்கு அன்னைக்கு ஆர் எம் வீரப்பனே கட்சியை விட்டு போகிற மனநிலையில் தான் இருந்தார். எப்படியாவது இதை விட்டு போனால் போதுண்டா, அவருடைய ஆதரவுகளோடு வெளியேறிடலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் அவர் இருந்தார். ஏன்னா ரெண்டு காரணம். ஒன்று, அவருக்கு அங்கே மரியாதை இல்லை. ரெண்டாவது வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த Jayalalithaa தலைமையிலான இந்த கட்சி ஆட்சிக்கு வர்றது கடினம், தொண்ணூத்தாறு தேர்தலில் கண்டிப்பாக இந்த கட்சி வந்து பலத்தை அடி வாங்கும் அப்படிங்கிறது எல்லா ஊடகங்கள்லேருந்து அத்தனை பேரும் முன்கணித்து சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி ஒரு சூழலில் தான் வந்து இந்த வெடிகுண்டு கலாச்சாரம் பற்றி அவங்க பேசினாங்க. வெடிகுண்டு கலாச்சாரம் அப்படின்னா ஏன் ரஜினிக்கு இவ்வளோ கோபம் வந்தது அப்படின்னா, அந்த வெடிகுண்டு வீசப்பட்டது இயக்குனர் மணிரத்னத்தோட அவரோட வீட்டில். அவர் வந்து அப்போ பம்பாய் அப்படின்னு ஒரு படம் எடுத்திருந்தார். அந்த படம் வன்முறையை பற்றி, மத கலவரங்களை பற்றி இருந்த படம் அது. ஸோ அந்த படம் வெளியான போது மணி மணிரத்னம் மேலே பெரிய கோபத்தில் இருந்தாங்க சிலர், சில அமைப்புகள். அதை வெளிப்படுத்துகிற விதமாக அவருடைய வீட்டின் மீது ஒரு வெடிகுண்டு வீசினாங்க. அது நல்ல வேளை யாருக்கும் ஒன்றும் ஆகலை. ஆனால் வீசப்பட்டது ஒரு அச்சுறுத்தல் தானே. இந்த அச்சுறுத்தல் வந்து ரஜினிக்கு தெரிஞ்ச போது வந்து அவர் ரொம்ப கோவப்பட்டார். என்னடா இவ்வளோ பாதுகாப்பான மாநிலம்னு சொல்கிறோம், இப்படிப்பட்ட ஆட்சியெல்லாம் இருக்குது, இந்த நேரத்தில் வந்து ஒரு சினிமா டைரக்டர் வீட்டு மேலே ஒரு வெடிகுண்டு வீசலாமா அப்படின்னு அவர் உணர்ச்சிவசப்பட்டார். அதனுடைய விளைவு தான் மேடையில் யார் இருக்காங்க என்ன அதை பற்றியெல்லாம் மனசில் வச்சுக்காம தன் மனசுல இருந்தது அப்படியே வந்து வெளியே கொட்டிட்டார் ரஜினி. அதனுடைய விளைவு தான் வந்து இத்த எப்படி இந்த ஆட்சியை பற்றி ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறாரு, ஒரு அமைச்சரை, இந்த ஆட்சியில் இருக்கிற ஒரு அமைச்சரை மேடையில் உட்காந்து அதை பார்க்குறீங்க அப்படின்ற கோபத்தில் Jayalalithaa ஆர் எம் வீரப்பனை நீக்கிட்டாங்க. நீக்கினது வந்து நல்லது அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டார். யார்? ஆரம்பி வந்து தன்னை நீக்கினது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் காலத்தின் கட்டாயம்னு சொல்லிட்டு அவர் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சியை வந்து கலைஞர், அதாவது திமுக கூட்டணியோட கூட்டணிக்கு வச்சுக்கிட்டு அதில் வந்து அவர் அந்த கூட்டணியில் வந்து அவர் ஜெ வெற்றி பெற்றார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது தொண்ணூத்தைந்தில் நடந்த சில நிகழ்வுகள். அதையெல்லாம் வந்து அவர் மனசில் அசை போட்டு வந்து பேசியிருக்கார். ஏன்னா ஆர் எம் வீரப்பன் வந்து தனக்காக ரஜினி போய் பேசுகிறேன்னு சொல்லும்போது வேணான்னு சொல்லிட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், இவர் பேசினாலும் அந்த அம்மா அசைஞ்சு கொடுக்க போகிறதில்ல, அப்படி பேசி வந்து நம்ம மரியாதை இழக்க வேணாம், இன்னொன்று நானே அங்கே இருக்கக்கூடாதுன்னு முடிவில் இருக்கும்போது நீ ஏன்பா பேசுகிற அப்படிங்கிற அந்த மனநிலையில தான் வந்து ரஜினியை நீ பேசாத அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அதே போல் திரைத்துறையில் வந்து ரஜினிக்கு மிகுந்த பக்கபலமாக இருந்தவங்களில் ஆர் எம் வீரப்பன் முக்கியமானவர். ஒரு பக்கம் பஞ்சு அருணாச்சலம், இந்த பக்கம் ஆர் எம் வீரப்பன், இந்த மாதிரி ஜாம்பவான்கள் வந்து ரஜினியை ரொம்ப பாதுகாப்பாக வச்சு வளர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு யாரும் தொட முடியாத உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகரை மாற்றினதில் மிகப்பெரிய பங்கு வந்து இவங்களுக்கெல்லாம் உண்டு. ஸோ அதைத்தான் Rajinikanth வந்து இந்த வீடியோவில் பேசியிருக்காரு. நாம் சொன்ன மாதிரி தான் அரசியலை தவிர்த்து விட்டு ஆர் எம் வீரப்பனை பற்றி Rajinikanth யாராலையும் பேச முடியாது. அதை இன்னைக்கு வந்து ரஜினி சார் நிரூபிச்சிருக்காரு. இந்த ஆவணப்படம் வந்து ஆக்சுவலாக இன்னும் முழுசாக தயாராகலை அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து இன்றைக்கி தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இந்த ஆவணப்படத்துக்காக Rajinikanth பேசிட்டாரு, இன்னும் பலர் பேசிட்டாங்க. முக்கியமான ரெண்டு பேர் இன்னும் பேச வேண்டியிருக்கு. அது ஒன்று கலைஞானி கமல்ஹாசன் அவர்கள், அவர் வந்து முக்கியமாக பேசணும். இன்னொருத்தர் வந்து Sathya Movies படங்களுக்கு மிகப்பெரிய பங்களிப்பை தந்த ஒரு மிகப்பெரிய கலைஞர் இசைஞானி இளையராஜா, அவர் வந்து இந்த ஆவணப்படத்தில் பேச வேண்டியிருக்கு. ஸோ இந்த இருவரும் பேசிதான் ஆவணப்படம் முழுமை பெறும். அப்போது இந்த ஆவணப்படத்தை மே மாதத்தில் ஒரு நாள் வந்து வெளியிடலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. அதன் கூடவே வந்து மெருகேற்றப்பட்ட Badshah படத்தை வந்து வெளியிட போகிறாங்க. Badshah வெளியிடு Badshah படத்தை திரையிடுவதற்கு சில நொடிகள் முன்பாக இந்த ஆவணப்படம் முழுமையாக திரையிடப்படும். அதில் தான் வந்து Rajinikanth, கமல்ஹாசன், இளையராஜா இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய பேச்சுக்கள்லாம் இடம்பெறுது. அதில் ஒரு பகுதியை தான், ஒரு கிளிம்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்த்தா. பட் இந்த பேச்சையை கூட வந்து இன்றைக்கி மிக பரபரப்பான ஒரு கண்டென்ட்டாக இணையத்தில் அதே போல் மீடியாவில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.